ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீ சீரீஸ்ன்னு ஐ லவ் மை ஏங் பார்ட்டி சீசன் ஒன் எபிசோட் த்ரீயை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த எபிசோடில் சில விஷயங்களை கொஞ்சம் ஹிடன் டீட்டெயில்ஸாக கொடுத்துருப்பாங்க பட் நான் அதை அவங்களுக்கு டைரக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கதை புரியும் அண்ட் சில விஷயங்கள கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புறஞ்சகிட்ட ட்ரை பண்ணுங்க சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஐ லவ் மை ஏராங் பார்ட்டி சீசன் ஒன் எபிசோட் த்ரீ நம்ம ஹீரோ ஃபஸ்ட் டைம் என்சான் யூஸ் பண்ணி கிரேட் ஃபைவ் மேஜிக்கான பிரசமிக் மிசைல் அப்படிங்கிற ஒன்று யூஸ் பண்ணுறோம் அவ்வளோ பவர்ஃபுல்லான அட்டாக் அந்த மான்ஸ்டர் கொள்ளுன்னு பார்த்தா அது இன்னும் உயிரோட தான் இருக்கு சில்க் அவளோட பவரை யூஸ் பண்ணி அதை கட்டி போட்டு வச்சிருக்கா அப்படி இருந்தால் அதை அட்டாக் பண்ண வருது ரெயின் தண்டர் போல்ட்டுன்னு ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணுற அந்த அட்டாக்கை வாங்கி அந்த மான்ஸ்டர் இன்னும் இவங்கள அட்டாக் பண்ணுறதுக்கு தொடிச்சுக்கிட்டு இருக்கு மாதிரி நான் இதான் சான்ஸ் அதோட தலைய வட்டிடு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு அவளோட ஸ்வாட் பவரை இன்க்ரீஸ் பண்ணுற அட்டாக்னு மாதிரி நாம போய் அதோட தலைய வட்டி அதோட ரத்தம்லாம் அப்படியே மரினா மேலே வந்து தெறிக்குது ஃபைனலி நம்ம சாதிஷ்டோ அப்படின்னு சொல்லி மாதிரி நான் பார்க்குறேன் அந்த ஆட் ஸ்டா லைவ் ஸ்ட்ரீமம் பார்த்துக்கு ரொம்பவே தேங்க் யூ அப்டின்னு சொல்லி நம்ம ஹீரோ லைவ் ஸ்ட்ரீம் ஆஃப் பண்ணுறான் சைமனோ லைவ் ஸ்ட்ரீமை பார்த்து நம்ம ஹீரோ பார்த்து கடுப்பு இந்த லைவ் ஸ்ட்ரீமில கண்டிப்பா அந்த கேர்ள்ஸோ பாப்புலர் ஆவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கேன் ஒரு லேடரா நான் கொடுத்து ஆர்டர் மதிக்காம டேஞ்சர்ல உங்களை இன்வால்வ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம ஹீரோ திட்ட வந்தா நாங்களும் உங்களை திட்ட வேண்டியது இருக்கு நீங்க சாக தயாராயிட்டீங்களா அதனாலதானே எங்களை மட்டும் தனியா அனுப்ப பாத்தீங்கன்னு கேட்க மா நானும் உங்களை திட்டனும்னு மத்தவங்க சொன்னா சரி சரி இந்த தினமும் நம்ம ஏதோ லக்கில் ஜெயிச்சிருக்கோம் எல்லாரு பக்கமும் தப்பும் நியாயமும் இருக்கு இத விட்டுரலாம் நம்ம ஹீரோ சொல்றான் லேக்ல கேர்ள்ஸ் எல்லாம் குலுங்க அந்த பிளட் மா அதிகமாக ஸ்மெல் நம்ம ஹீரோ சொல்லிட்டு சமையல் பண்றேன் அப்படின்னு நம்ம ஹீரோ தனியா போயிருந்தான் இந்த விஷயம் எனக்கு பழைய மெமரிஸ் எல்லாம் ஞாபகப்படுத்துது நம்ம ஹீரோ யோசிக்கிறான் ஆறு மாசத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோ இவங்கள ட்ரைனிங் கொடுத்தாப்போம் எங்க கிட்ட ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தா சொல்லுங்க நம்ம ஹீரோட்ட கேட்கமோ அவங்களோட மிஸ்டேக் எல்லாத்தையும் நம்ம ஹீரோ சொல்றாங்க இது மட்டும் அஃபீஷியல் டெஸ்டா இருந்தா நான் அவங்களுக்கு டி ரேங்க கொடுத்துருப்பேன் நம்ம ஹீரோ சொல்றான் சமையலுக்கு தேவையான விஷயங்களை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை பாக்குறாங்க ட்ரெயின் வாட்டர் மேஜிக் யூஸ் பண்ணி வாட்டரை கொண்டு வர இவங்க ஒரு வெல் பேலன்ஸ்டு பார்ட்டியா இருக்காங்க அண்டர் பாய்க்கே இவங்க ஓவர் டேக் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ அப்ப யோசிச்சிருப்பான் பட் இந்த

கில் மாஸ்டர் சிரிக்காரு உங்க ஆக்டிங் பார்த்து இந்த பொண்ணுங்க எல்லாம் பயந்துட்டாங்க நம்ம ஹீரோ திட்டறோம் சரி அத பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கில் மாஸ்டர் கேட்கவும் மேபி இது ஒரு ஓவர்ஃப்ளோவா இருக்கணும் இதை இன்வெஸ்டிகேட் பண்ணும் நம்ம ஹீரோ சொல்லவும் உடனே இன்வெஸ்டிகேட் பண்ணுன்னு கில் மாஸ்டர் சொல்லி அனுப்புறாரு ஓவர்ஃப்ளோனா என்னன்னு மாறி நான் கேட்கறேன் டஞ்சன்ல இருக்கிற மானாக தான் பேஸ்ட் கட்டப்பட்ட டஞ்சன் ஸ்கூல்ல இருக்கும் அது ஓவர்ஃப்ளோ ஆகும்போது அந்த மானஸ்டர்ஸ் வெளிய வரும் ஸ்டாம்பி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லவோ ஸ்டாம்பிட்னா சுனாமி மாதிரி மாஸ்டர் வர்றதுதானேன்னு கேக்குறேன் இன்வெஸ்டிகேஷன் நான் பாத்துக்கறேன் அண்ட் உங்க எல்லாருக்கும் ரொம்பவே சாரி டேஞ்சரஸான சிச்சுவேஷன்ல நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னு சொல்லவோ பரவாயில்ல டீச்சர் யோக்குங்க கூட கூட இருந்ததுனால எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க தரமையை நிரூபிச்சிட்டீங்க அவங்க மூணு பெரிய சீராங்க ப்ரமோட் பண்றேன்னு சொல்லவும் இல்ல இதை கவர் அப் பண்ண போறது இல்லையான்னு கேட்டா ஏ ரேங்க் அட்வென்ச்சர் யோக் அவங்க கூட இருந்திருக்கா எல்லாருக்கும் தெரியட்டும் கில் மாஸ்டர் சொல்லவும் பட் நான் ஒரு பி ரேங்க் நம்ம ஹீரோ சொன்னா லைவ் ஸ்ட்ரீம் நான் பார்த்தேன் பிரிசமிக் மிசைன் ஒரு கிரேட் ஃபைவ் மாஜிக் இதுக்கு முன்னாடி அதை பத்தி யாருக்குமே தரல ஜஸ்ட் இதுல சைன் பண்ணி ஏ ரேங்கா ப்ரமோட் ஆகுன்னு சொல்லவும் ஹீரோ இப்ப ஏ ரேங்கா ப்ரமோட் ஆனதுக்கு எல்லாரும் பார்ட்டி வைக்கிறாங்க மத்தவங்களும் ரேங்க் ப்ரமோஷன் ஆயிருக்காங்க அந்த ஜாரனாக்கு ஒரு பி ரேங்க் கோஸ்ட்ங்கிறதுனால சொன்னதை விட அதிகமா தான் காசை கொடுத்துருக்காங்க எல்லாம் எண்ணி பாத்துட்டு இருக்கா உள்ளுக்குள்ள ஏதோ லெட்டர் இருக்கு நம்ம ஹீரோ பேர் போட்டு இருக்கு என்னோட அப்பாலஜி இது அப்படின்னு கில்மஸ்டா நம்ம ஹீரோக்கு பிளாட்டினம் காயின கொடுத்திருக்காரு இப்ப இவங்களுக்கு தேவையான வீடு வாங்குற அளவுக்கு இவங்க கிட்ட இப்ப காசு இருக்கு அப்படியோக்கு நீங்க எல்லாமே இது பாசிபிள் இல்ல ரொம்பவே தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றேன் லோவரோட லீடர் நம்ம நல்லதுக்கு தான் இதை பண்ணிருக்கேன் அது போக எல்லாருமே தான் இதை சாதிச்சோம் நம்ம ஹீரோ சொல்றான் ஆமா யோக் உங்களோட கோல் என்னது ஏன்னா எங்களோட கோலை நாங்க இப்ப அடைஞ்சிட்டோம் வீடு நாங்க வாங்க போறோம் அடுத்ததான் உங்க ட்ரீம் நம்ம ஃபாலோ பண்ணலாம்னு பண்ணலான்னு சொல்லுவோம் டார்க்னஸ் ஃபுளோரோட டீபஸ்ட் ஃபுளோருக்கு போகணும்னு நம்ம ஹீரோ சொல்றோம் அங்கதான் அபிஸ்கேட் இருக்கு இன்னொரு அனத அதர் வேர்ல்டுக்கு போறதுக்கான ஒரு ஆர்டிஃபேக்ட் அங்க இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுமா அப்பா அது வழியா நீங்க இன்னொரு வேர்ல்டுக்கு போறீங்களான்னு கேட்டா இல்ல இல்ல நான் ரெஸ்பெக்ட் பண்ற என்னோட ஒரு அங்கிள் அதோட டீபஸ்ட் ஃபுளோருக்கு போயிருக்காரு பட் அவரால அந்த டஞ்சனை முடிக்க முடியல அவரோட ஸ்டோரிய கேட்டு வளர்ந்தனா நான் அந்த டஞ்சனை முடிக்கணும்னு ஆசை நம்ம ஹீரோ சொல்றேன் அப்ப நம்ம அந்த இடத்துக்கு போய் ஃபைட் பண்ணும்போது கண்டிப்பா லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுவோம்னு மாதிரி நான் சொல்றேன் அவ்வளோ ஈஸியா போக முடியாது கவர்மெண்ட் அண்ட் கில்டோட பெர்மிஷன்லாம் தேவை நம்ம ஹீரோ சொல்றேன் அதுதான் நம்மளோட நெக்ஸ்ட் கோல் அங்க போறதுக்கு நம்ம ஒரு ஏ ரேங்க் பார்ட்டி அட்வென்ச்சரா இருக்கணும் எல்லாரும் சேர்ந்து ஸ்ட்ராங்கா மாறலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க கண்டிப்பா நம்ம அபிஸ் கேட்ட ரீச் பண்ணுவோம் அப்படின்னு எல்லாரும் சியர்ஸ் போடுறாங்க அவரோட அடுத்த லைவ் ஸ்ட்ரீமிங் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஹீரோவோட பார்ட்டி ரொம்பவே ஃபேமஸ் ஆகிக்கிட்டே போறாங்க இன்னொரு ஒரு மான்ஸ்டர் கூட போய் இவங்க ஃபைட் பண்ணி அந்த மான்ஸ்டரையும் ஈஸியா தோக்கடிக்கிறாங்க ஒரு வழியா நாங்கள் அதை பீட் பண்ணிட்டோம் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்னு லைஃப் ஸ்ட்ரீம் முடிக்கிறாங்க முட்டால் எப்படி இவ்வளோ பாப்புலர் ஆயிட்டே போறான் சைமன் டென்ஷன் ஆப்றான் லோ ரேங்க் பார்ட்டிக்கு போன அப்புறம் யோக தலக்கணத்துல ஆடிட்டு இருக்கான் அப்படின்னு இன்னொரு கேள்விப்பட்ட ரீசென்டா அவன் ஏ ரேங்க் ப்ரமோட் ஆயிட்டானு சைமன் சொல்றான் நாள் முடிக்காம இருந்துட்டு இருக்கும் புதுசாக வர யாரும் ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டிக்காங்க இப்போ இருக்கிற அட்வென்சர்ஸ் எல்லாம் இல்லை இல்ல எங்கன்னு சைமன் கேட்டா ரூமுக்குள்ளேயே தான் இருக்கான்னு கமிலியா சொல்றான் ஹீரோவோட லைஃப் ஸ்ட்ரீமை ஜேமி பார்த்துட்டு இருக்கா ஜேமிக்கு ஆடிப்பட்டதுல இருந்து தண்டர் பேக்க படிக்காத மாதிரி தெரியுது பிரசமையா அவனை திரும்ப வர சொல்லக்கூடாது அந்த யோக்கு நம்ம நினைச்சத விட கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா தான் இருந்திருக்கான்ப்பா அவனுக்கு தவிர காசு தானே அந்த ஜேமி வர்றதில்ல அவ பங்கத்துக்கே அவனுக்கு கொடுத்துருவான் காசு தாரன்னு சொன்னா அவனும் ஈஸியா வந்துடுவான் அப்படின்னு சொல்லி சைமன் கொஞ்சம் திமரா பேசுறான் ஸோ இவங்களோட ஜன்சன் கோஸ்ட்டை முடிச்சுட்டு இவங்க எல்லாரும் ரிப்போர்ட் பண்ணுறதுக்காக திரும்ப கெல்ட்டுக்கு வராங்க மாதிரி இன்னும் இருப்பாங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறோம் ஆமாம் நீங்களும் மமரோ ரொம்ப க்ளோஸாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி மரினா கொஞ்சம் ஜலம் சாப்பிட்ற நான் அட்வென்ச்சர் ஆகிறதுக்கு இருந்தே அவங்க இந்த ரிசப்ஷன் கில்ல இருக்காங்க ஈவன் உங்கள் பேரண்ட்ஸ்ட்டை கேட்டு பார்த்தாலும் மாமரை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நீ எதுக்கு கேட்டால் நம்ம ஹீரோ கேட்டால் ஏன்னா அவள் ஜலசாக ஃபீல் பண்ணுறான்னு ரெயின் சொல்லவும் அப்பெல்லாம் இல்லையே மரினா ஓடிட்டு ஏ யோகன் சைமன் வந்து நிற்கவும் நீங்கள் முன்னாடி போய் ரிப்போர்ட் பண்ணுங்க நான் பேசிட்டு வரேன் நம்ம ஹீரோ சொல்கிறேன் என்ன வேணும் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டால் வா குடிச்சிட்டே பேசலாம் நம்ம கூப்பிட்டா எனக்கு பேச டைம் இல்லை டயர்டாக இருக்கு நம்ம ஹீரோ போனா தண்டர் பைக்ல வந்து ஜாயின் பண்ண நம்ம சொல்றான் உனக்கு என்ன தேவைன்னு எனக்கு நல்லா தெரியும் நம்ம சின்ன வயசுல இருக்கும் போதுல இருந்தே உனோட ட்ரீம் அபேஸ் கேட்டுக்கு போறது ஒரு ஏராங் பார்ட்டியால மட்டும் தான் அந்த இடத்துக்கு போக முடியும் சோ தண்டர் பைக்கு விட்டா உனக்கு வேற ஆப்ஷன் கிடையாது உனக்கான ஷேரையும் நாங்க கொஞ்சமா இன்கிரீஸ் பண்றோம் சைமன் சொல்லுவோம் எனக்கு தேவையில்ல நான் இப்ப க்ளோவரோட லீடர் நம்ம ஹீரோ சொன்னா நீ போனதுக்கு அப்புறம் நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி ஏத்துக்கோன்னு சைமன் சொல்றான் நான் போனதுக்கு அப்புறம் நீ கஷ்டப்பட மாட்டேன் நீ தானே திமரா பேசணும் சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸ் நீ தன்னால் நான் பொறுத்து போயிட்டு இருந்தேன் பைக்ல நான் ஜாயின் பண்ண விருப்பம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போறேன் அந்த பொண்ணுங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஏமாறாதான் சைமன் சொல்லவும் என்னை இத்தனை நாள் யூஸ் பண்ணிட்டு இருந்தது நீங்க தான் சொல்லிட்டு நம்ம ஹீரோ போறான் நடந்த எல்லாத்தையும் அந்த பெஸியும் கிரவனும் பார்த்துட்டு தான் இருக்கான் ஓ எல்லாத்தையும் கேட்டீங்களா நம்ம ஹீரோ கேட்கறான் எங்களை விட்டு போயிட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி மறுநாள் நம்ம ஹீரோ கட்டி பிடிச்சிக்கிறா கண்டிப்பா நான் போக மாட்டேன் நம்ம ஹீரோ சொல்லவும் உண்மையாதானா அப்படின்னு எல்லாரும் ஹாப்பி ஆகிறாங்க சரி வாங்க போய் ஒன்னா சேர்ந்து ரிப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ போறோம் ஏ ட்ரிங்க்ஸோ பண்ணலாம் அப்படின்னு மாதிரி நான் சொல்றேன் எப்படியே இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ரிப்போர்ட் பண்ண போறாங்க எந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது சோ அந்த சைமன் வந்து நம்ம ஹீரோட சைல்டுஹுட் தான் இத்தனை நாள் அவன் பண்ணது எல்லாத்தையும் நம்ம ஹீரோ பொறுத்துட்டு இருந்தா இருந்திருக்கான் தண்டர் பைக் உண்மையிலே ஒரு யூஸ்லெஸ் பார்ட்டியா தான் இருந்திருக்காங்க நம்ம ஹீரோ தான் இத்தனை நாள் அதை வழி நடத்திருக்காங்க அதை அந்த சைமன்கோ மத்தவங்களுக்கோ புரியாம அரகண்டா நடந்துட்டு இருக்காங்க என்ன நடக்க போதும் நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் பை கைஸ் நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம்